ஆக முருகா சற்குருநாதா சாந்தசொரூபா என் தந்தையே என் தாயே உன் ஆசையை நான் முழுமை பெற நீ தான் அருள் செய்யு கேட்டான். எதுக்கடானா நீ தலைமைதாக போகக்கூடிய அந்த நிர்வாகத்துக்கு என்னையும் சேர்த்துக்க தாய். அவதான் வர்றான் முருகப்பெருமான் வர்றான். ஏன் அன்னைக்கு சொன்னேன் இன்னைக்கு சொல்லிட்டே இருக்கியா? வரும் காலம் வரும்போது சொல்லும்ல, எனக்கு தெரியுமில்ல, நாங்கள் இல்லாட்டி வார்த்தை கொடுக்குமா? என்ன சின்ன விஷயமா அது? உலகத்தில் இடத்த வெளியே இடத்துல ஒரு பஞ்சாயத்து போர்டு தெரியலையே இவ்வளோ பிரச்சனை இருக்குது. பஞ்சாயத்து போர்டு தெரியலையே இருக்கிறா நீ இல்லைன்னா பஞ்சாயத்து போர்டு தேர்தலில் இவ்வளோ பிரச்சனை இருந்தால் உலக மக்களை வழிநடத்தக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குன்னா இருக்கியா? இல்லாட்டி சொல்லுவோம். அதை நான் படம் கொடுத்து நீ எல்லாம் செஞ்சு நாங்கள் சொன்ன தப்பு. அது உடனே குறிப்பிடுத்துவார் அகத்தியர் முருகப்பெருமான். யார் அது? யார்? ராமலிங்க சாமிக்கா? ஐயோ, ராமலிங்க சாமி எழுதுறார் உலக மக்களுக்கு நன்மை இருக்கும்னு சொல்லி. ஒரு மனிதன் ராமலிங்க சாமி என்று சொன்னால் ஆற்றல் வராகும். மகான் மாணிக்க வாசகர் சொன்னால் ஆற்றல் வரும். மகான் புச்சட்ட மகர்ஷி என்றால் ஆற்றல் வரும். மகான் கோரக்க மகர்ஷி என்றால் ஆற்றல் வரும். ஆக யாராக சரி, காலை எந்திரிக்கும் போதே ஆற்றல் பொருந்தியவர்கள் ஞானிகளாம். எதையும் செய்வார்கள், அவரால் ஆகாத ஒன்றுமே இல்லை. எதை வேணாலும் செய்வார்கள் ஞானிகள். கேட்க வேண்டும், உன் திருவடியை பூசித்து ஆசி பெறணும். ஆக வருங்காலத்தில் அகத்திய சன்மார்க்க சங்கம் உலகத்தை வழிநடத்த போது உலகம்தான் உலகத்தை தலைமைதாக்கக்கூடிய ஆற்றல் அகத்திய சன்மார்க்க உண்டு. ஆகவே பாடுபடுங்கள், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி ரொம்ப நேரம் பேசுனாலும் ரொம்ப தாங்காது. ரொம்ப அதான் பேசி பேசி பேசியத்தில் கிட்டத்தட்ட 1000 கூட்டம், 1000 இருக்குமே, 1000 கூட்டத்தை பேசியிருக்கோம். ஒன்றா ஒரு கூட்டம் வந்து பேசிக்கிட்டே இருந்திருக்கான். ஆகவே அதே கருத்தை என்னைக்கு சொல்வோம், அதே தான். ஆக ஒரு மனிதன் கடத்தேற வேண்டும் என்றால் அவன் கையில் மாதத்துக்கு ஒருத்தன் சோறு போடணும், ஒரு 5 இட்டு வாங்கணும். கோயிலுக்கு போகிறோம். நான் விரும்பி பார்க்கறது திருவானைக்காவல், ஸ்ரீரங்கம், வயலூர், பழனி, திருப்பரங்குன்றம், இந்த மாதிரி பல ஊருக்கு போயிருக்கேன். ஆக எனக்கு பிடிச்ச ஊர் பழனி தான். சரி, அவ்வளோ ஆற்றல் தான். சரி அப்பா, அதுக்கு போனாவே ஒரு ஆற்றல் உருவாக்கும். பழனியில் போனால் போகிறோம், அங்கே ஒரு 5 இட்டு வாங்க கடையில் வாங்க கொடுக்குறோம். அடுத்த ஊர் எனக்கு பிடிச்ச ஊர் திருப்பரங்குன்றம். அந்த ஒரு அமைப்பு நான் பார்த்தேன், அதெல்லாம் அங்கே பார்த்துக்க. அப்போ திருப்பரங்குன்றம், பழனி, நான் விரும்பி போகிறது பழனி தான். அங்கே போகிறோம், ஒரு இட்லி 5 இட்லி வாங்குகிறோம், ஒரு ஏழை கொடுக்குறோம். ஆக அப்போ அவர் முருகப்பெருமானை பார்க்குறார், நல்ல பண்ணுவார். ஆகவே ஒவ்வொரு அன்பர்களும் அவங்க கையால் ஒரு 5 இட்லி, ஒரு 5 பேர் ஒரு ஆளுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு.